ஈட்டி எறிதலில் நீரஜ் சோப்ரா புதிய சாதனை, தொண்ணூறு மீட்டர் தூரத்தை கடந்து அபாரம். இந்திய ஈட்டி எறிதல் நட்சத்திர வீரர் நீரஜ் சோப்ரா வெள்ளிக்கிழமை நடந்த தோஹா டயமண்ட் லீக் போட்டியில் தொண்ணூறு புள்ளி இரண்டு மூணு மீட்டர் தூரம் எறிந்து முதல் முறையாக தொண்ணூறு மீட்டர் என்ற கனவு இலக்கை எட்டினார். இந்த எறிதலுடன் உலக ஈட்டி எறிதல் போட்டியில் தொண்ணூறு மீட்டர் என்ற இலக்கை கடந்த இருபத்தி ஐந்தாவது வீரர் என்ற பெயரை பெற்றார் நீரஜ் சோப்ரா. போட்டியின் முதல் எறிதலிலேயே சிறப்பான பார்மில் இருந்தார். முதல் முயற்சியில் எண்பத்தி எட்டு புள்ளி நான்கு நான்கு மீட்டர் என்ற அபாரமான எறிதலை வீசினார். இரண்டாவது முயற்சியில் அவர் தவறு செய்தாலும் மூன்றாவது முயற்சியில் தொண்ணூறு மீட்டர் தூரத்தை கடந்து நீண்ட காலமாக அவர் துரத்திய இலக்கை அடைந்தார். ஆண்கள் ஈட்டி எறிதல் உலக தரவரிசையில் நீரஜ் சோப்ரா தற்போது இருபத்தி மூன்றாவது இடத்தில் உள்ளார்.
நீரஜின் பயிற்சியாளரான செக் குடியரசின் ஜான் ஜெலஸ்னி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு எட்டு மீட்டர் உலக சாதனை எறிதலுடன் உலக தரவரிசையில் முதலிடத்தில் உள்ளார். உலகில் தொண்ணூறு மீட்டருக்கு மேல் எறிந்த இருபத்தி ஐந்து ஈட்டி எறியாளர்களில் ஆறு பேர் ஜெர்மனியைச் சேர்ந்தவர்கள், நான்கு பேர் பின்லாந்து, இருவர் செக் குடியரசு, தலா ஒருவர் Grenada, Pakistan, Kenya, Russia, Greece, Norway, Great Britain, China, America, Latvia, Trinidad மற்றும் டொபாகோ ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த நீரஜ் சோப்ரா ஆவார். நீரஜின் இந்த சாதனை இந்திய விளையாட்டு வரலாற்றில் ஒரு மைல்கல்லாகும். தொண்ணூறு மீட்டர் என்ற இலக்கை அடைவது ஒரு ஈட்டி எறியாளருக்கு மிகப்பெரிய மரியாதையாக கருதப்படுகிறது. இந்த சாதனையின் மூலம் உலக அரங்கில் இந்தியாவின் பெருமை நீரஜ் சோப்ரா மேலும் உயர்த்தியுள்ளார். அவரது இந்த எறிதலில் இளம் வீரர்களுக்கு உத்வேகமாகவும் இந்தியா ஈட்டி எறிதலில் விளையாட்டின் வளர்ச்சியில் ஒரு திருப்புமுனையாகவும் அமையும். நீரஜின் இந்த சாதனை அவரது கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் பயிற்சியின் வெற்றியை பிரதிபலிக்கிறது. இது அவரது எதிர்கால சாதனைகளுக்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.